ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். ஏலக்காயோட மருத்துவ குணங்கள், முக்கியமாக இது அல்சருக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் உங்கள் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர், ஆதம்பாக்கம், சென்னை. ஏலக்காய் அப்படின்னு சொன்னாலே இது ஒரு பித்த சமனி. அதிகமான பித்தம், உடல் உஷ்ணம், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் ஏலக்காய் நம்ம ரொம்ப சிம்பிளாக வீட்டில் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். இந்த ஏலக்காய் பொடியை நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட கொஞ்சமாக அதிமதுரம். ஸோ 100 கிராம் ஏலக்காய் பொடினா 20 கிராம் அதிமதுர பொடி சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ ரெகுலராக இதை வந்து தேங்காய் பாலில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய அல்சர், வயிறு எரிச்சல் இருக்கும், அசிடிட்டி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். தேங்காய் பால் இல்லை அப்படின்னா பசும்பாலில் கூட கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான பித்தம் சமநிலைப்படும், கண் எரிச்சல் குணமாகும். ஸோ இந்த மாதிரியான பயனுள்ள சித்த மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.